அவங்க காஸ்ட் என்பி நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நான் ஒரு சமயத்தில் ஆக்சுவலி நான் ரொம்ப சமயத்தில் சொல்லிட்டேன் எல்லார்கிட்ட, சார் போஸ்டர்ஸ் நிறைய நான் நான் தான் இருக்குது, என்பி இது பண்ணணும், இது எப் எப்படி எப்படின்னு. பட் ஆனால் அவங்களுக்கு like he always wanted to project him as an actor ஃபர்ஸ்ட்டாக. He did like ரொம்ப எஃபர்ட்ஸ் பண்ணிட்டாங்களே இது ஃபிலிமுக்கு. Thank you so much N P for everything that you have done for the film.
இயக்குனர் பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் இயக்கத்தில் நைசத் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் யமகாதகி. இதுல ரூபா கொடியவூர், நரேந்திர பிரசாத், கீதா கைலாசம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. யமகாதகி படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
இருக்கிறோம். உருவம் தெரியாத உருவம், காற்றில் ஆடிடும் கருப்பு, கனவு கலையும் இருள் கவ்வும் இதயம் படபடக்க, இரவில் வந்து போகும் கொலுசு சத்தம், அலறல் பேய்களின் அட்டகாசம், இது எதுவும் இன்றி நேரில் இருந்த போதும் திரையில் இருந்த போதும் அத்தனை வசீகரிக்கும் அழகான நடிப்பை தந்த ரூபா கொடுவாயூர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எதுக்குன்னா யமகாதகியோட சக்ஸஸ் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு ரம் ரொம்ப நல்லா ப படத்து பண் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது டீமு. பட் ஆனால் ஒரு தேர்ட் பர்சன் பார்க்கணும்னா எப்படி இருக்கும், அவங்களோட ரிவ்யூ எப்படி இருக்கும்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. But first when we had the media show, you started showering us with lot of positive reviews. And சில சில மீடியா சேனல்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி இன்டர்வியூ எடுக்கணும், எதுக்குன்னா உங்கள் ஃபிலிம் ப்ரமோட் ஆகணும் என்ன, like they voluntarily came to us and did a lot of interviews film promote பண்ணதுக்கு. ஸோ யமாதகி யமகாதகியோட சக்ஸஸ் அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் ரிவ்யூஸ் பார்த்துட்டு எல்லாரும் தியேட்டர்ஸ் போயிட்டு, and now the theatre response is, I was really amazed. In, by the interval சீனுக்காக எல்லாரும் விசில்ஸ் பண்ணிட்டாங்களே, ஒரு சின்ன ஃபிலிமுக்கு இப்படி ரெஸ்பான்ஸ், ஹவுஸ்ஃபுல்ஸ் ஆயிட்டிருக்கு, இவ்வளோ ரெஸ்பான்ஸ் நான் I haven't thought of it at all. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் என்ன என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் இது. ஒரு தமிழில் தமிழில் ஒரு புதுசாக ஃபிலிமுக்கு இப்படி என்னென்ன ஒரு மெயின் எலிமெண்ட்டாக பண்ணி பண்ணி ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம்க்கு என்னை காஸ்ட் பண்ணிட்டாங்களே, அது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் மாதிரி. ஸோ என்ன first I would like to thank my producer Venkat ராகுல் சார் அண்ட் அவங்க என்ன director Pepin sir. So because when Pepin sir narrated me the story, ஐ எனக்கு புரியல சில சில விஷயத்தில் எனக்கு தமிழ் புதுசாக அப்போது. So ராகுல் sir called me and explained me the story, இப்படி இப்படி நடக்கும் இங்கே இது. And if he would have not told me, explained me those things at that point of time, it would have been a costly miss for me. ரொம்ப thank you sir அப்போ கால் பண்ணதுக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ரொ I actually கால் அவங்க ப்ரொடியூசர், நான் கால் பண்ணுவேன் என்ன மேல் வெர்ஷன் ஆஃப் யமகாதகின்னு நான் I usually call him Yamakathagan மாதிரி. ஸோ ரொம்ப எஃபர்ட்ஸ் வச்சு இதில் he took this pro- project forward and uh, he made it to the theaters today. And uh, and அவங்களோட ப்ரொடியூசர் ஸ்ரீனிவாஸ் ஜலக்கம் ராவ் காரு, அவங்க அப்பா, ரொம்ப நன்றி. அவங்க எல்லாரும் ஹோப்ஸ் எஃபர்ட்ஸுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டாங்களே. Thank you so much for that. And அவங்க டைரக்டர் பெப்பின் சார், இது ஃபிலிமில் என்ன ஏன் not only me, there are lot of female characters. நிறைய நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. Each character has a story to be told to the audience. So அப்படி லைக் பியூட்டிஃபுல்லான ஒரு story he has written. So thank you for like making me your Leela sir. It means a lot. And அந்த மாதிரி ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஸ்கிரிப்ட்ஸ் பார்க்குறது கொஞ்சம் கூலாக இருக்கும், பட் ஆனால் ஃபிலிம்ஸ் எல்லாம் ரொம்ப வைலண்ட்டாக இருக்கும் அவங்க. So but and our D O P Sujith Sarang sir, as sir told from the beginning, though he used to do பெரிய பெரிய ஃபிலிம்ஸ் பண்ணுவேன் அவங்க, பட் ஆனால் துருவங்கள் பதினாறு கிட்ட ஸ்டார்ட் ஆயிட்டு இப்போ யமகாதகி வரைக்கும் ஸ்மால் ஃபிலிம்ஸ். அப்போ he usually pick on films which he resonates emotionally. So please sir, அந்த மாதிரியே பண்ணுங்க. Uh, industry needs more of these kind of films, uh, and everything, every uh, almost every of his uh, choices has worked out really well in the Tamil cinema. And uh, நிறைய இப்படி வரணும். அண்ட் இது எல்லாம் ட்ரையோ, பெப்பின் சார், வெங்கட் ராகுல் சார், சுஜித் சார், எல்லாம் ஒரு trio. They worked really hard and efforts வச்சு இது எல்லாம் they took this project forward. And அவங்க and our co producer Ganapathi Reddy garu and அவங்க writer Rajendran garu for writing such beautiful lines for me in the film. And our editor Sreejith Sarang sir, ரொம்ப நிறைய ரிவ்யூ ரிவ்யூஸில் they have written that the film is really crisp and ரொம்ப நல்லா இருக்கு, ஷார்ட் ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கு, ஸோ அப்படி நல்லா பண்ணிட்டாங்களா. பெரிய எடிட்டர் அவங்க ஸ்ரீஜித் சாரங் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஜெசின் சார் அவங்க மியூசிக் டைரக்டர், அது அவங்களுக்கு புதுசாக இதுதான் first film. And again ராகுல் sir, like he brought it from album song, he heard an album song and அவங்க he brought him into the he brought him on board for this film. So and ரொம்ப நல்லா ஒர்க் ஒர்க் ஆயிட்டு உயிர் கூட்டலேனா. அண்ட் இந்த ஃபிலிம் ஆக்சுவலி நிறைய நிறைய சீன்ஸில் சவுண்ட் டிசைனிங் அண்ட் மியூசிக்கு இது இதுக்கு இந்த ஃபிலிம்க்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். அவங்க sound designing department Sachin Sudhakaran sir and Aravind Menon sir and Jesin sir, this trio has made such wonders. And whenever uh, there was an important scene, uh, people started whistling for those scenes. And the சின்ன குழந்தைனா அம்மா பயமாயிட்டேன்னு like they used to go into the lap of their mothers. So அப்படின்னு ரொம்ப நல்லா மியூசிக் அண்ட் சவுண்ட் டிசைனிங் பண்ணிட்டாங்களே அவங்களோட ஃபிலிமுக்கு. So thank you for that sir. And அவங்க முக்கியமான stunt master, like so many have been asking me uh, like how did you like uh, woke up like that in the trailer shot அப்படின்னு uh, நிறைய கேட்குறாங்க. ஸோ அவங்க ஸ்டண்ட் மாஸ்டர் முரளி சார் அப்போ ரொம்ப கேர் எடுத்துட்டு அது எல்லாம் பண்ணிட்டாங்களே. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அவங்க அவங்க காஸ்ட் என்பி நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்குது அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நான் ஒரு சமயத்தில் ஆக்சுவலி நான் ரொம்ப சமயத்தில் சொல்லிட்டேன் எல்லார்கிட்ட, சார் போஸ்டர்ஸ் நிறைய நான் நான் தான் இருக்குது, என்பி இது பண்ணணும், இது எப் எப்படி எப்படின்னு. பட் ஆனால் அவங்களுக்கு like he always wanted to project him as an actor ஃபர்ஸ்ட்டாக. He did like ரொம்ப எஃபர்ட்ஸ் பண்ணிட்டாங்களே இது ஃபிலிமுக்கு. Thank you so much N P for everything that you have done for the film. So அந்த மாதிரி ஈகோ எது எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டேன் இது ஃபிலிமுக்கு. ஸோ ரொம்ப நன்றி அதுக்கு. ஐ மீன் ஐயோ I mean like generally I told. And கீதாமா, ஒரு நான் சொல்லிட்டேன் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூவில், அமரனுக்கு அப்புறம் ஒரு ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு ரிலேஷன் எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், யமகாதகிக்கு அப்புறம் ஒரு பெண் குழந்தைக்கு ஆண் அம்மாவுக்கு ரிலேஷன் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும்னு எல்லா எவ்ரிபடி will get to நோன்னு. ஸோ I think அது it worked out in the theatres. And எல்லா everybody started crying in the theatres, அவங்கள சீல் எல்லாம் இருக்குது. So I think thank you ma, it was wonderful working with you. And Haritha, Subash and எல்லா அவங்களோட எல்லா கேஸ்ட், இசபெல்லா என்னோட friend, melody, Pooja and Porkodi G, Jacinth and Murugan G, எல்லாம் எல்லாம். ஸோ ஐயோ, யாரும் மிஸ் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் சாரி. ஓகே, அண்ட் அவங்களோட P R Satishji and Shivanji and oh Shiva garu and Satish garu for uh, promoting our film in every way possible and uh, making it to the uh, make it going for taking the film to the people. And uh, அண்ணா, என்னோட மேக்கப் ஃபுட் ப்ரொடக்ஷன் அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And for the people for going to the theatres and வாட்சிங் the film, ரொம்ப நன்றி. அண்ட் ப்ளீஸ் இப்போ if you didn't watch it yet, please go to the theatres. இது L this is a film that has to be seen with your family. And ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது ஃபிலிமில். அண்ட் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்க்கு எல்லாம் ரொம்ப ஹார்ட் அண்ட் சோல் வச்சே ப பண்ணுவாங்க. பட் ஆனால் ஒரு சா ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லாரும் தியேட்டர்ஸ் போய் கண்டிப்பாக பாருங்கள். And thank you so much. Thank you எல்லாரும் அன்புக்கு ரொம்ப நன்றி.